வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ அருமையான ஒரு ஸ்நாக்ஸ் ரெ ரெசிபி தான் உங்களுக்கு. நல்லா ஹெல்த்தியானது கூட. நல்லா ச முளைக்கட்டிய பச்சை பயிரும் துவரம் பருப்பும் போட்டு நான் ஒரு நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு அடிக்கடி ஸ்கூல் விட்டு வந்தோடனே குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லாவும் சாப்பிடுவாங்க, நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். பாட்டி இதை இப்போ இந்த பாருங்கள், முளைக்கட்டிய பச்சை பயிர் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, நான் ஒரு டம்ளர் தான் போட்டிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் எந்த டம்ளரில் போடுறீங்களோ அந்த மாதிரி ஒவ்வொரு டம்ளரில் அளந்துக்கோங்க. ஒரு டம்ளரு பச்சை பயிறுனா ஒரு டம்ளரு துவரம் பருப்பு. பாருங்கள், பச்சை பயிறு ஒரே நாள் தான். நேற்று நைட்டு வந்து நான் களைஞ்சி வச்சேன் பாருங்கள், காலையில் பார்க்குறேன் நல்லா முளைக்கட்டி வந்துருச்சு பார்த்தீங்களா. இது மாதிரி வந்துருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா சத்தான பொருளாக இருக்கும். குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் நல்லா சத்து கிடைக்கும். இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி செஞ்சு பொரியல் பண்ணலாம், பருப்பு கடையெல்லாம் எல்லாமே செய்யலாம். அந்த மாதிரி ஒரே நாளில் நல்ல பருப்பாக இருந்தால் ஒரே நாள்லையே இந்த மாதிரி முளைக்கட்டி வந்துடும். துவரம் பருப்பு காலையில் கழுவி ஊற வைங்க, அது நைட்டில் ஊற வைக்காதீங்க. இது ரெண்டையும் இப்போ இது கூட வந்து ஒரு துண்டு இஞ்சி, பச்சை மிளகா, ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி பண்ண வச்சுருக்கேன் பாருங்கள். ரெண்டு பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா பூண்டு பல் இது கூட போட்டு பாட்டி அரைக்க போகிறேன். இது கூட கொஞ்சம் உப்பு அப்புறம் போட்டுக்கலாம். உப்பு இப்போயே போட்டோம்னா தண்ணி விட்டுரும். அதுதான் இப்போ இது கூட உப்பு போடக்கூடாது. உப்பு போடாமல் அரைச்சிக்கோங்க. பச்சை மிளகா, இஞ்சி இஞ்சி வெள்ளைப்பூண்டு, பச்சை பயிர், துவரம் பருப்பு, இது ரெண்டையும் அரைச்சிட்டு வந்துடுறேன் பாட்டி. பாட்டி என்னென்ன போட்டு இந்த பலகாரம் செய்கிறேன்றதை பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட இந்த பச்சை மிளகாயை போட்டுக்கலாம், பூண்டு பல்லு போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அரைங்க மிக்சியில். எல்லாத்தையும் ஒன்றா போட்டிங்கன்னா அரைப்படாது, அப்படியே நின்றுக்கிறோம். போதும். இஞ்சி ஒரு கட்டவர் சைஸில் நறுக்கி போட்டிங்கன்னா போதும். பாட்டி இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். பாட்டி பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, வாயில் கடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக அரைக்காதுங்க. இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க, அதில் கொட்டிக்கலாம்.
உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. குடும்பம் பெருசாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. இது கூட பாட்டி பாலக்கீரை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். பொடியாக கட் பண்ணி அலசி வச்சுருக்கிறேன் பாலக்கீரை. இந்த மாதிரி ஒரு கைப்பிடி போட்டுக்கோங்க பாலக்கீரை. கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு இனுக்கு கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பூண்டு பல் பாருங்கள், ஒரு மூணு பல் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக, அதையும் போட்டுக்கிறோம். ஏன்னா எண்ணெயில் வேகும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இஞ்சி பாருங்கள் பொடியாக, அதுலேயும் அரைக்கிறதுக்கும் போட்டிருக்கேன், பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி நல்லா எண்ணெயில் வெந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். இஞ்சி ம க நறுக்கு நறுக்குலாம் இருக்காது, ரொம்பவே நல்லாயிருக்கும். சில்லி ஃப்ளேக்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க, இல்லாட்டி விட்டுருங்க. ஒரு அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம், ஏன்னா காரம் ரொம்ப இருக்கும். பாருங்கள், அரை ஸ்பூன் போட்டுக்கிறோம். கொத்தமல்லி தழை காம்பு எல்லாமே போ கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள் பொடியாக, அதையும் போட்டுக்கிறோம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. புதினா இருந்தால் கூட போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை போட்டிங்கன்னா நல்லா மணமாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இது கூடவே உப்பு போட்டுக்கலாம், தேவையான உப்பு. நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உப்பெல்லாம் ஒன்றா சேர்கிற மாதிரி. உப்பு இருக்கான்னு பார்த்துக்குவோம், கரெக்டாக இருக்கா உப்புன்ட்டு. போதும், இந்த உப்பு கரெக்டாக இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம எண்ணெய் காய வச்சுட்டு வந்துடலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு உருண்டையாக போடுங்க, சின்ன சின்ன உருண்டையாக போடலாம். பாருங்கள், அதுவே மேலே வந்துடும். வெந்த உடனே அதுவே மேலே வந்துடும். உடனே நீங்கள் கரண்டி போடக்கூடாது, பேசாமல் இருந்தோம்னா அதுவே மேலே வந்துடும். போட்ட உடனே எந்த பலகாரமாக போட்ட உடனே அதுக்கு மேலே உடனே கரண்டி போட்டு நீங்கள் திருப்பக்கூடாது. கொஞ்சம் நேரம் ஆகணும். அதுவே வெந்த உடனே ஒரு பக்கம் வெந்த உடனே இன்னொரு பக்கம் வேகிறதுக்கு அதுவே திரும்பிக்கிறோம். நீங்கள் போடும்போது கொஞ்சம் பெரிய வடை சட்டியில் போட்டுக்கோங்க, கொஞ்சம் கனமான சட்டியில் போட்டுக்கோங்க, பழகுன சட்டியில் போடுங்க. வடை சட்டியில் பழகுன சட்டியை யூஸ் பண்ணிங்கன்னா தான் எந்த பலகாரமும் நல்லாயிருக்கும். இது கூட சட்னி வச்சு சாப்பிட்லாம், டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்லாம், சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையாக இருக்கும் சாதத்துக்கு. ரசம் பருப்பு இதெல்லாம் கடைஞ்சிங்கன்னா இந்த மாதிரி நிறையா நம்ம இன்னும் கொஞ்சம் கூடுதலாக போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் நம்ம ரசம் வச்சோம்னா வெறும் பருப்பு கடைஞ்சோம்னா இந்த மாதிரி செஞ்சுட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை சாப்பிட்டு பார்த்துட்டு பாட்டி கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியான முறையில் தான் சொல்லி கொடுத்துருக்கேன். நல்லா சத்தானதும் கூட. சரியா? இதெல்லாம் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. பாருங்கள், எண்ணெயே குடிக்காது. பச்சை பருப்பும் உளுந்தும் உளுந்தும் உளுந்தில் கூட செய்யலாம். ப துவரம் பருப்பும் பச்சை பருப்பும் சே சேரும்போது எண்ணெய் குடிக்கவே குடிக்காது. பார்த்தீங்களா, மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. தவற விடாதீங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் உடனே செஞ்சு ஆரம்பிச்சுக்கோங்க, தவற விடாதீங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பலகாரம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. பாதி எடுத்துகிட்டு போயிட்டாங்க சாப்பிட்றதுக்கு. பாட்டி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே காலி ஆயிடுச்சு. நல்லா செவந்துருச்சு. ரொம்பவே நல்லாயிருக்கும். மொறு மொறு மொறுன்னு பாருங்க, அப்படியே உள்ளே ஸ்மூத்தாக இருக்கும். சுடுது பாட்டிக்கு, அதனால் கையிலே பிடிக்க முடியல. அவ்வளோ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. டொமேட்டோ சாஸ் தான் வச்சுருக்கிறேன். இது வச்சுக்கலாம். நம்ம சட்னி வேணாம், கார சட்னி அரைச்சிக்கலாம், கடலை சட்னி அரைச்சிக்கிட்டிங்கன்னா தேங்காய் கடலையெல்லாம் போட்டு சட்னி அரைச்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். ரொம்ப சுடுது. இதே மாதிரி இந்த போண்டாவை உங்கள் வீட்லேயும் செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஸ்நாக்ஸாக எல்லோரும் சாப்பிடுங்க. ரொம்பவே நல்லா சுவையாக இருக்கும். சரியா? ரொம்ப ஹெல்த்தியும் கூட. எத்தனை வேணாலும் சாப்பிட்லாம். பாட்டி இதில் போட்டிருக்க பொருளெல்லாம் நல்லா பசியை தூண்டும். நல்ல பொருள் தான் அதில் எல்லாமே போட்டிருக்கேன். கீரை கீரை உங்களுக்கு என்ன கீரை, முருங்கைக்கீரை கிடைச்சாலும் முருங்கைக்கீரை போடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். கோஸு கூட மெது மெலிசாக கட் பண்ணி போடலாம். நிறையா டிப்ஸு பாட்டி தரேன். காய்கறிகள்லாம் போடலாம். எல்லாம் போட்டு எப்படி வேணாலும் நம்ம செய்யலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.